மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகா அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் தாசில்தார் கவிதா தலைமையில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களது குறைகளை தெரிவித்தனர். இதில் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி கலந்து கொண்டு பேசுகையில், தகவல் உரிமைச் சட்டத்தில் விவரம் கேட்டால் திருப்பரங்குன்றம் சர்வேயர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் தவறான தகவல்களை தருகின்றனர். இந்த செயல் இந்திய அரசு தகவல் உரிமைச் சட்டத்திற்கு எதிரானது. எனவே திருப்பரங்குன்றம் தலைமை சர்வேயர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் திருப்பரங்குன்றத்தில் உள்ள மன்னர் காலத்தில் கட்டிய புனிதமான அந்த தெப்பத்திற்கு தண்ணீர் வரும் ஓடையை சிலர் ஆக்கிரமிக்க நினைக்கிறார்கள். எனவே ஆக்கிரமிப்பை அகற்றி தண்ணீர் வரும் ஓடையை பாதுகாக்க வேண்டும். இந்த கால்வாய் குறித்து விபரம் கேட்டால் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தவறான தகவல்களை கொடுக்கின்றனர். மேலும் அவர் பேசுகையில், திருப்பரங்குன்றம் தாலுகா அலுவலகத்தில் காம்பவுண்டு சுவர் இல்லாததால் இரவு நேரங்களில் சமூக விரோத செயல்கள் நடந்து வருகிறது. எனவே உயரமான காம்பவுண்ட் சுவர் எழுப்பி சமூக விரோதிகள் நுழையாமல் இருப்பதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் பேசினார். இக்கூட்டத்தில் செல்லப்பாண்டி உட்பட விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மேடம் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா தாசில்தார் மேல கீழே இருக்கிறவர்கள் சரியாக வேலை செய்யவில்லை. இந்த திருப்பரங்குன்றத்துல இவங்க புதுசா வந்திருக்கிறாங்க. இவங்க கீழே இருக்கிறவர்கள் சரியாக வேலை செய்யவில்லை. என்ன வேலை செய்யறா? எனக்கு ஒரு மூணு லெட்டர் வந்திருக்கு நம்ம தாலுகால இருந்து. மேம் நீங்க சொன்ன பிறகு மூணு லெட்டர் வந்திருக்கு. இப்ப நானு திருமங்கலத்துக்கு போறதுக்கு வழி கேட்கிறேன். ஒரு உதாரணம் சொல்ல, திருமங்கலத்துக்கு போறதுக்கு வழி கேட்கிறேன். எனக்கு வில்லாபுரத்துக்கு வழியை காமிச்சா நான் போகலாம். நான் தகவல் உரிமை சட்டத்துல ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். மூணு பார் மூணு இருபத்தி நாலு பார் ரெண்டு அந்த ஓடை ஆக்கிரமிப்புல இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லி தகவல் உரிமை சட்டத்துல விஓ, தாசில்தார், சர்வே மூணு பேருக்கு கேட்டிருந்தேன். என்ன கேட்டிருந்தேன்? அந்த ஓடை இங்க திரும்ப உள்ள போ தெங்கால் போதே அந்த ஓடை ஆக்கிரமிப்புல இருக்கா, அந்த ஓடை இருக்கான்னு கேட்டிருந்தேன். ஆனா அவர்கள் என்ன பதில் கொடுத்துட்டாங்க தெரியுமா? இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக மறைத்து அவர்கள் பொய் சொல்கிறார்கள். நான் மேல சொல்லல, பொய் சொல்கிறார்கள். என்ன பொய் சொல்றாங்கன்னா, நான் கேட்ட கேள்வி அந்த மூணு பார் மூணு வாய்க்கால் இருக்கா இல்ல அடப்பட்டு கிடக்கா, இருபத்தி நாலு பார் ரெண்டு இருக்கா அடப்பட்டு கிடக்கா அப்படின்னு தகவல் உரிமை சட்டம் கேட்கிறேன். ஒரு மூணு மாசமா முப்பது நாள் பதில் சொல்லணும். மூணு மாசமா எனக்கு பதிலே வரல. நான் மேம் போன்ல சொன்ன பிறகுதான் தகவல் வருது. ஆனா என்ன தகவல் வருது தெரியுமா? சார் ஓடை இருக்கு, அடங்க காப்பி. ஏண்டிய அடங்கு இருக்கு? ஓடை மூணு பார் மூணு இருக்குன்னு அடங்க வேண்டிய இருக்கு. நான் கேட்ட கேள்வி என்ன? அது ஆக்கிரமிப்புல இருக்கா இல்ல ஆக்கிரமிப்பு இல்லையா? இப்படித்தான் நான் கேள்வி கேட்டிருந்தேன் மேடம். ஏன் மேடம் உங்களுக்கு தப்பான தகவல் கொடுக்குறாங்க?
ஆ, சரி, சொல்லுங்க சார். இது அப்புறமா நம்ம பேசலாமே.
என்ன பதில் கொடுத்துருக்காங்க? நான் அப்புறம் பேச முடியாது. இது கோர்ட்ல நான் என்ன கேட்கிறேன், நான் தகவல் உரிமை சட்டம் கேட்டிருக்கேன். தகவல் உரிமை சட்டத்துல கேட்டிருக்கேன். அப்ப தகவல் உரிமை சட்டத்தை கேட்டா சரியான பதில் சொல்லணும்ல. நம்ம எதுக்கு கேட்டிருக்கோமோ அதுக்கு பதில் சொல்லணும்ல. அதை விட்டுட்டு வேற விஷயம், ஓட இருக்கு, மூணு வாரம் மூணு இருக்கு அப்படின்னு கொடுத்தா என்ன அர்த்தம்? இந்த இவருக்கு இருக்கு, இவருக்கு சொல்றாரு. எனக்கு இந்த பாருங்க, முப்பது நாள் கொடுக்கல, மூணு மாசம் கழிச்சு மேப் சொல்லிட்டேன், அப்புறம் தான் வந்திருக்கு. இன்னொன்னு கலெக்டரேட்ல மேம், கலெக்டர் இங்க அரசாங்க நிலம் சொல்லி கலெக்டர் எனக்கு தகவல் கொடுத்துட்டாங்க. தகவல் உரிமை சட்டத்துல கலெக்டர் இந்த ஏரியாவில ஒரு ரெண்டு ஏக்கர் அரசு நிலம் அப்படின்னு சொல்லி கலெக்டர் எனக்கு சீல் குத்தி கொடுத்துட்டாங்க. அதை கொடுத்துட்டு எனக்கு தபால் அனுப்பிட்டு திருப்பரங்குன்றம் தாசில்தாருக்கு அனுப்பிட்டாங்க. அவங்க உங்களுக்கு தகவல் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ரெண்டு மாசம் ஆச்சு, எனக்கு எந்த தகவலும் வரவில்லை. நான் உங்களுக்கு உங்க ஆபீஸ்ல இருப்பாங்க, அப்துல் கலாம் வந்து தபால் செக்ஷன் வருது மேடம். அந்த தபால் செக்ஷன்ல வேலை அதுக்கு நான் கோர்ட்டு போயிருக்கேன். ஏன் பதில் கொடுக்க மாட்டீங்க? கோர்ட்டு ஒரு கலெக்டர் கொடுத்துருக்காங்க அரசு நிலம் சொல்லி, நான் கொடுக்கல. உங்களை எனக்கு ஆறு பார் ஒண்ணு, ஆறு பார் ரெண்டு, திருப்பரங்குன்றம் வில்லேஜ், ஆறு பார் ஒண்ணு, ஆறு பார் ரெண்டு, இது அரசு நிலமா இல்ல பிரைவேட் நிலமான்னு கேட்டிருந்தேன்.
சார், நீங்க என்ன கேட்டிருந்தீங்க? எந்த வில்லேஜ்?
அவங்க என்ன சொன்னாங்க, கவர்மெண்ட் என்ன கொடுத்துட்டாங்க, இது அரசு நிலம் தான், யூடிஆர் காப்பில இருந்து எல்லாமே எனக்கு கொடுத்துட்டாங்க. அதை நாங்க திருப்பரங்குன்றம் தாசில்தாருக்கு அனுப்புறோம், அவங்க உங்களுக்கு என்ன செய்வாங்க, பதிலும் கொடுப்பாங்க. நாங்க இன்னைக்கு வரையும் மூணு மாசம் ஆச்சு, எந்த பதிலும் எங்களுக்கு வரல. ஆடியர் கேட்டது, ஆடியர் கேட்டதாக உங்களுக்கு அனுப்பிட்டாங்க, நீங்க எனக்கு பதில் கொடுக்கணும்னு அனுப்பிட்டாங்க. யாரோ இந்த ஆபீஸ்ல உங்களுக்கு சரியான தகவலை தெரிவிக்க மறுக்கிறார்கள். வேண்டும் என்று இந்த தாசில்தார் பேரை கெடுக்க வேண்டும் என்று இங்க இருக்க யாரோ ஒரு நபர் அரசு தபால் பொது நம்ம வந்து ஆடியர் கேட்கிற தபால நம்முடைய தாசில்தார் திருப்பரங்குன்றம் பாலாஜி நகர் இருக்கு பார்த்தீங்களா, பாலாஜி நகர் அந்த பக்கம் இப்ப ஓடை இருக்கு, பொதுப்பணித்துறையுடைய ஓடை இருக்கு. அந்த சர்வே நம்பர் வந்து நூத்தி எழுபது. யார் சார் பொறுப்பு? இப்ப அவங்க ஒரு ஆக்கர் வந்து ஒரு ஓடையை கிளீன் பண்ணிருக்கீங்க. நிலையூர் போற வழியை பாலாஜி நகர் அந்த ஓடையை நீங்க கிளீன் பண்ணிருக்கீங்க. அதுல ரோடு போட போறீங்களா இல்ல ஓடை? இது ஓடை தான் இருக்கு, ஓடை தான் இருக்கு. பொதுப்பணித்துறை வாய்க்கால் இருக்கு. நீங்க அந்த வாய்க்கால தண்ணி வர விடாமல் அந்த வாய்க்கால போகுது, தூம அடைச்சு இந்த பக்கம் தண்ணியே இல்ல. மன்னர்கள் கண்ட கனவு திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றத்துல இருக்கிற அந்த தெப்பத்துல தண்ணி வர வேண்டும், அங்கிட்டு இருக்க ஜனங்களுக்கெல்லாம் தண்ணீர் பெரு ஊத்து பெருக வேண்டும் என்று மன்னர்கள் கண்ட கனவுல மண்ணள்ளி போட்டுருக்காங்க, அது யாருன்னு தெரியல. அந்த ஏதோ மன்னர் போட்டாரு, அந்த மன்னர் நான் வருவேன் நினைச்சுதான் போட்டுருவேன் கேட்பேன். இந்த அளவுக்கு ஓடை. இப்ப நான் உங்களுக்கு கேட்கிறேன், இது ஓடையா? ஓடை ஓடை சொல்ல முடியாது, இல்லை வழக்கு சொல்லுவேன். அது ரெண்டாவது விஷயம். நீங்க மக்கள் என்ன அச்சப்படுறாங்கன்னா அந்த கார்பரேஷன் கேட்டேன், அந்த கார்பரேஷன் யார் கார்பரேஷன்?
தண்ணி வர்றதுங்க இப்ப
என்ன ஓடைன்னு சொல்லுங்க சார்.
இந்த இருக்கு, இந்த இருக்கு ஓட, பொதுப்பணித்துறை ஓட, இந்த இருக்கு, இந்த இருக்குல்ல,
என்ன ஓடைன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல ஓடதான் சார். இந்த தண்ணி வர்றது பூரா வெளியூர் கம்மாய் டேங்க் வர்றது தான்.
இங்கிட்டு ஓட இருக்குல்ல, பெரிய ஓட இருக்குல்ல, செட்டிக்குளம், பாலாஜி நகர், இந்த ஓடை என்ன எழுதி வச்சிருக்காங்க.
செட்டியோட
செட்டிக்குளம் வந்து அது ஒரு கம்மாய்.
அந்த அது கம்மாய் அந்த தண்ணி வந்து பாலாஜி நகர் வந்து இந்த தெப்பத்துக்கு வருது. இப்ப தெப்பத்தை போர் போட்டு எடுக்கிறாங்க. நீங்க பொதுப்பணித்துறையில இவ்வளவு அதிகாரி இருந்து இந்த ஓடையை எல்லாரும் ஆக்கிரமிப்பு எதுக்கு நீங்க வேடிக்கை பாக்குறீங்க?
அது நேரடியா சரவண பொய்கைக்கு போகும் சார்.
அந்த கோயிலுக்கு போது போது இங்க போகுது.
கொய்கைக்கு வர்றது உடையா கொய்கைக்கு வாய்க்கா
வரிசையா மூணு நாலு ஊருமே நம்பி சரவண பொய்கைக்கு போவாங்க.
ஏன் சார் நீங்க ஒரு ஆபீசர் இருக்கீங்க, ஏன் சார் நீங்க நான் கட்ட வேண்டியிருக்கீங்க வந்து
இருங்க, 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 பொறுமையா பேசுங்க. அதாவது அது இன்னொரு ஏறி பாக்குறாரு, நீங்க சொல்லுங்க.
இந்த இருக்கு
இருங்க இருங்க, இல்ல அதாவது இத ஒரு காப்பி கூட கொடுங்க. ஏறி வர்றாரு, வந்துட்டு இருக்காரு, ஏறி வர்றாரு.
சார், எத்தனை நாள்ல செய்யுங்கன்னு சொல்லுங்க சார். வருஷத்துல வருஷத்துக்கு தான்
சார்.
இருங்க,
இருக்காங்க. பொறுமையாக பேசுறது சொல்லுங்க.
வசனம் கேட்கிறேன் சார்,
எப்படின்னா
பொறுமையாக பேசுறது.
ஒரு சார். இப்ப அதை சுத்தம் பண்ணிருக்கீங்க பாதி.
ஆமா,
எதுக்காக தண்ணி விடுறதுக்காக சுத்தம் பண்ணிருக்கீங்களா, இல்ல ரோடு போடுறதுக்காக சுத்தம் பண்ணிருக்கீங்களா?
இது வேலை செஞ்சது எங்க பிடபிள்யூ தெரியும்.
தெரியுதுல
இதே பொறுத்து நிப்பாட்டுங்க போய்
அதை சொல்லுங்க. யாரு யாருக்கு வேலை கார்பரேஷன்லையா?
இருங்க இருங்க, நான் இப்ப எனக்கு
சார்.
கார்பரேஷன் வேலையா?
சார், திருப்பூர் தான் கம்மாயில அடிச்சு ஓட போட்டுருக்காங்க, அதுவும் போய் எடுக்கிறியா?
யார் வேலை செஞ்சது? யார் வேலை செஞ்சது?
வெளியூர் சேனல்ல இருந்து
உள்ளத சொன்னா
யார் வேலை
ஆ, அதான் அதான்.
கெட்டவன், நான் உள்ள தைரியமா சொல்லுவேன். நீ யாரு தைரியமா சொல்லுவேன்.
யார் வேலை சொல்லுங்க.
இப்ப இவர் சொல்றாரு எங்களுக்கு பிடபிள்யூ தெரியாதுங்க.
நீ பாருங்க, உங்க முடியாது கேட்கணும், கேட்டு வெளியே போங்க சார். இன்னொரு ஆள் வரட்டு.
அப்ப கேளுங்க, இவ்வளவு இவ்வளவு பெரிய வாக்கியா, இவ்வளவு பெரிய வாக்கியா,
என்ன அஞ்சு வருஷமா ஆறு வருஷமா
துறை
மூணு அடி கிடையாது, இவ்வளவு பெரிய வாக்கியா.
திருப்பூரோட போய் அடிச்சாங்க சார்.
இப்ப என்ன சார்
தீர்வு சொல்லுங்க சார்.
எல்லா துறை வாரியா
சார் இப்ப யார் யார் சார் கிளீன் பண்ண சார்?
இது
இல்ல அந்த இடமே தெரியல உங்களுக்கு, இடமே தெரியலையா?
இவங்க கிளீன் பண்ணிருக்காங்க.
இல்ல அவர் சொல்ற இடம் சரியா தெரியல.
இவருக்கு தெரியாதுங்க.
கார்பரேஷன் சுத்தம் பண்ணாங்க.
இந்த இருக்கு.
மேடம், நம்ம தண்ணிக்கு நம்ம எல்லாம் போய் பார்த்தோம், அந்த வழியெல்லாம் காமிச்சோம்.
அவர்.
ஆ
அது தேவி நகர், பாலாஜி நகர்.
பாலாஜி நகர்
பாலாஜி நகர்ல இருந்து வெளியூர் சேனல் வாய்க்கால்ல இருந்து அடுத்தது பெருங்குடி வாய்க்கால்ல இருந்து கடந்து இங்க வர்றது செட்டிக்குளம்.
இங்க வர்றது எப்ப போறது?
செட்டிக்குளம் கம்மாயில இருந்து தெப்பக்குளத்துக்கு பிரியறது.
இவர் என்ன சொல்றாரு?
ஆ அது அது அது.